எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களை இப்போது ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணக்கூடிய இந்த நேரத்தில் கிளாஸ் வந்து எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டோன்னா, நமக்கு இன்னும் கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு ஆர்டரும் வந்து வர்ற இல்லம் தேடி கல்வியை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஆர்டர் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஸோ அது வரைக்கும் வந்து யாரும் கிளாஸ்லாம் வந்து எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்ம இல்லம் தேடி கல்வியை வந்து கொரோனா பீரியடில் மாணவர்களுக்கு வந்து கற்றல் இழப்பு ஏற்பட்டுச்சு. அதை ஈடு கட்டுறதுக்காக தான் இந்த வகுப்பையே வந்து ஆரம்பித்தாங்க. கொரோனா முடிஞ்சு இப்போ வந்து ஸ்கூல் எல்லாம் நார்மலாகி வகுப்பு எல்லாம் நார்மலாக நடக்கிறப்ப ஏன் வந்து இல்லம் தேடி கல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் அண்ட் பல பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஸ்கீமை வந்து ஸ்டாப் பண்ணிடலாமா அப்படிங்கிற ஒரு தாட்டும் வந்து போயிட்டுருக்கு. அதனால தான் இல்லம் தேடி கல்வியில் இருக்க தன்னார்வலர்களுக்கு நிறைய தற்காலிக வேலை வாய்ப்புகள் வந்து வழங்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து பெர்மனெண்ட்டான வேலை வாய்ப்பு வந்து மேக்ஸிமம் நிறைய பேருக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுபோல் தான் இப்போ வந்து நம்ம இந்த ஹைடெக் லேப் எக்ஸாம் எமிஸ் அந்த எக்ஸாமும் வந்து எழுதியிருப்போம். ஸோ இதிலிருந்து மேக்ஸிமம் மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. 8209 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஆதார் ஒர்க்குக்கும் வந்து நிறைய பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய ஒர்க்கு வந்து கொடுத்துட்டு அவங்கள வந்து ஒரு 5 இயர்ஸ் இல்லை வந்து அதுக்கு மேலேயும் அவங்கள வந்து ஒர்க் செய்கிற மாதிரி வேறு ஜாபில் வந்து போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து கவர்மெண்ட்டாக வந்து போடுதா அப்படின்னு கேட்டால் இல்லை, ப்ரைவேட் கம்பெனி மூலமாக கான்ட்ராக்ட் கொடுத்து தான் வந்து இது போடுறாங்க. 5 இயர்ஸ்க்கு வந்து கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. அந்த 5 இயர்ஸ்க்கு அப்புறம் இது வந்து கண்டினியூ ஆனாலும் ஆகலாம், இல்லை ஸ்டாப் ஆனாலும் வந்து ஆகலாம். அதனால் இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மைய செயல்பாட்டு அறிக்கை வந்து முடிக்காமல் இருந்தீங்கன்னா அந்த மைய செயல்பாட்டு அறிக்கையை மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. முதல்ல அந்த மைய செயல்பாட்டு அறிக்கை ஃபில் பண்ணாதவங்களுக்கு மட்டும் மையம் வந்து இன்ஆக்டிவேட் பண்ணி விட்டுரும் அப்படின்னு சொன்னாங்க. பட் இப்போ வந்து இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க, கிளாஸ்லாம் எடுக்காதீங்க, நமக்கு வந்து அறிவிப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ யாருக்கெல்லாம் வந்து இந்த மெசேஜ் வந்திருக்கு உங்களுடைய லோக்கல் குரூப்பில் அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.